கோவை மாவட்ட வேளாண் இடுபொருள் விற்பனையாளர்கள் சங்கத்தின் புதிய கட்டிட திறப்பு விழா மற்றும் 33ஆம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கோவை கவுண்டம்பாளையம் பாலன் நகரில் கோவை மாவட்ட வேளாண் இடுபொருள் விற்பனையாளர்கள் சங்கத்தின் புதிய கட்டிட திறப்பு விழா மற்றும் 33ஆம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதற்கு மாநில தலைவர் எம்.மோகன் புதிய கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தும், குத்துவிளக்கேற்றி வைத்து விழாவை தொடக்கி வைத்து சங்கம் சார்பில் செய்த சாதனைகள் குறித்து பேசினார். மாவட்ட தலைவர் ஏ.பாண்டியன் தலைமை தாங்கி பேசினார்.
இன்று கோவை மாவட்டத்திலேயே கோவை மாவட்டம் சார்பாக புதிய கட்டடம் இந்த சங்கத்தின் மூலியமாக வாங்கப்பட்டு கட்டப்பட்டு திறக்கப்படுவதற்காக நாங்கள் மாநில சங்கத்திலிருந்து மாநில தலைவர் எம்.மோகன் அவர்களும், மாநில செயலாளர் சத்தியமூர்த்தி மற்றும் மாநில பொருளாளர் ரவி அவர்களும் இந்த கூட்டத்திலேயே நாங்கள் கலந்து கொண்டுள்ளோம். திறப்பு விழாவிற்கு வந்திருக்கின்றோம். எங்களது சங்கம் மாநில அளவிலே இருக்கின்றது, அகில இந்திய அளவிலே இருக்கின்றது. இந்த தமிழகத்திலே 1.5 கோடி ஏக்கர் சாகுபடி நடைபெறுகின்றது. சுமார் 40 லட்சம் விவசாயிகள் இதில் பங்கு கொள்கின்றார்கள். இந்த 1.5 கோடி நில சாகுபடிக்கும் 90% விவசாயிகளுடைய இடுபொருள்களை அனைத்துமே நாங்கள் தனியார் மூலமாக நாங்கள் சிறப்பாக விவசாயிகளுக்கு ஒரு சேவையாகவும் ஒரு வியாபாரமாகவும் தொடர்ந்து செய்து கொடுக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுக்கு மத்திய மாநில அரசு எங்களுடைய வியாபாரத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளும் மிக சிறப்பாக செய்து கொடுக்கின்றார்கள். இந்த வகையிலே இன்று மற்ற நாடுகளை ஒப்பிட்டால் நம்மளுடைய இந்திய நாட்டிலேயே பூச்சி மருந்துடைய பயன்பாடு மிக குறைவு என்பதை நான் பதிவு செய்து கொள்கின்றேன். இதற்கு காரணம் இன்னும் விவசாயத்திற்கு ஆர்கானிக் பொருளை நாம் ஓரளவு பயன்படுத்துகிறோம். மண் ஓரளவு வளமாக இருக்கின்ற ஒரு காரணத்தினால் இந்த அளவுக்கின்றது. குறிப்பாக அமெரிக்கா நாட்டிலே 16 கோடி ஏக்கர் விவசாயம் செய்யப்படுகிறது. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாக்க ஒரு 4.5 லட்சம் டன் பூச்சி புள்ளிகள் பயன்படுத்தப்படுகிறது. சராசரியாக ஒரு ஏக்கருக்கு 2.850 கிராம் என்ற அளவில் பயன்படுத்துகிறார்கள். அதுபோல் ஐரோப்பிய நாடுகளில் 11 கோடி ஏக்கர் சாகுபடி நடக்கின்றது. அங்கு